வணக்கம். இந்த வீடியோவில் நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் இண்டோ ஸ்ரீலங்கன் அக்கார்ட் கையெழுத்தான பின் ஒரு வேளை கொழும்பில் கூ நடத்தப்பட்டால் அதை முறியடித்து ஜனாதிபதி ஜே ஆர் அவர்களையும் கொழும்பில் இருந்த இந்திய தூதரக அதிகாரிகளையும் பாதுகாப்பாக வெளியேற்ற இந்திய அரசால் உருவாக்கப்பட்ட கியூஆர்எஃப் படை, அதாவது குவிக் ரியாக்ஷன் ஃபோர்ஸ் பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது இந்த கியூஆர்எஃப் படை கொழும்பை எப்படி தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர திட்டமிட்டிருந்தது என்பதையும், குறிப்பாக கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் எப்படி தரையிறங்கும் என்பது முதல் இவர்களுக்கு இந்திய கமாண்டோஸ், இந்திய கடற்படை, விமானப்படை எப்படியெல்லாம் கொழும்பில் உதவி செய்யும் என்பதையும், எப்படி தான் பிறந்த யாழ் மண்ணை பார்க்க ஆர்வமாக வந்த ஒரு இந்திய ராணுவ அதிகாரி ஒரு எதிர்பாராத விபத்தில் சிக்கி தான் பிறந்த அதே யாழ் மண்ணில் இறுதி மூச்சினை விடுகிறார் உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். சோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவில் உள்ள தகவல்கள் பெரும்பாலும் இந்திய ராணுவ முன்னாள் அதிகாரி பிரிகேடியர் பி டி மிஸ்ரா அவர்களின் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டவை. அந்த புத்தகத்தில் இவர் பல விஷயங்களை ஷேர் செய்துள்ளார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆபரேஷன் பவன் நடவடிக்கையின் போது இந்திய படைகள் யாழ்குடாவை கைப்பற்றுவதில் முக்கிய பங்கு வகித்தவர் ஆவார். ஆபரேஷன் பவன் பற்றி நாம் ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு செய்திருக்கிறோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஆபரேஷன் பவன் நடவடிக்கையின் போது, அதாவது அக்டோபர் பதினொன்று பன்னிரண்டு இரவு, அந்த திட்டத்தின்படி முதலில் பேரா கமாண்டோஸ் அணி ஒன்று jaffna யூனிவர்சிட்டி ஃபுட்பால் கிரவுண்டில் தரையிறங்கும். அந்த கமாண்டோ அணி சிக்ஸ் தேர்ட்டின் படைப்பிரிவை சேர்ந்த ஒரு அணியை தரையிறக்க அந்த ஃபுட்பால் கிரவுண்டை செக்யூர் செய்யும். சிக் படைகள் தரையிறங்கிய பின் அந்த டென் பேரா கமாண்டோ கால்பந்து மைதானத்தை சிக் படையிடம் ஒப்படைத்துவிட்டு வெளியேறி அதன் மேற்கே பிரமடி நேலன் என்னும் பகுதியில் இருந்த புலிகளின் தலைமை செயலகத்தை தாக்கி அழித்துவிட்டு யாழ் நகரத்தில் தயாராக இருக்கும் பேருந்தில் ஏறி பலாலி திரும்புவார். அதேவேளை jaffna யூனிவர்சிட்டி ஃபுட்பால் கிரவுண்டில் தரையிறங்கியிருக்கும் சிக் படை அணிகள் அங்கு அன்று இரவு jaffna யூனிவர்சிட்டியில் ஒரு ரகசிய கூட்டம் நடத்த வரும் தலைவர் உட்பட மற்ற புலிகளின் முக்கிய தளபதிகளை உயிருடனோ அல்லது பிணமாகவோ பிடித்து அதன் பின் யாழ் நகரம் சென்று அதனை கைப்பற்றும். கொக்குவில் பகுதியில் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போதே சிக் படையின் இன்னொரு ஒரு பெரிய பிரிவு தரை வழியாக பலாலிலிருந்து நகர்ந்து jaffna யூனிவர்சிட்டி கிரவுண்டில் முன்பு தரையிறங்கிய சிக் படையுடன் இணைப்பை ஏற்படுத்தும். இதேவேளை ஃபோர் ஃபைவ் கோர்க்கா படையினையும் தரை வழியாகவே நகர்ந்து யாழில் இணைப்பை ஏற்படுத்துவர். இவ்வாறு தரை வழியாக நகரும் சிக் படையை தலைமை தாங்கி வழிநடத்தியவர் தான் இந்த பிரிகேடியர் பி டி மிஸ்ரா அவர்கள். இந்திய படையின் ஆபரேஷன் பவன் திட்டம் எப்படி சொதப்பியது என்பதை நாம் அந்த வீடியோவில் பார்த்திருந்தோம். அதன் பின் வழிமாறி பிரமடி லேனில் மாட்டிக்கொண்ட டென் பெரா கமாண்டோ பிரிவையும் சிக் படையையும் பாதுகாப்பாக காப்பாற்றி அழைத்து வந்தவரும் இந்த பி டி மிஸ்ரா அவர்கள் தான். அதன் பின் அக்டோபர் பதினான்கு அன்று யாழை கைப்பற்ற இந்திய படைகள் ஆபரேஷன் பவனை ரீஸ்டார்ட் செய்த போது அதே பலாலி கொக்குவில் முனையில் இந்திய படையை வழிநடத்தி வெற்றிகரமாக jaffna யூனிவர்சிட்டியை கைப்பற்றியவரும் இந்த பிரிகேடர் பி டி மிஸ்ரா அவர்கள் ஆவார். Quick reaction force. இந்த குவிக் ரியாக்ஷன் ஃபோர்ஸ் உருவாக ஜே ஆர் அவர்களது மனைவிதான் காரணம். ஏனெனில் இண்டோ ஸ்ரீலங்கன் அக்கார்ட் கையெழுத்து ஆவதற்கு முன்பே இதற்கான திட்டத்தை உருவாக்க அவரது சந்தேகமே காரணம் என்று கூறப்படுகிறது. அதாவது இந்தோ ஸ்ரீலங்கன் அக்கார்ட் கையெழுத்திட்ட பின் ஏற்படும் பிரச்சனையின் போது தனது கணவருக்கு இந்திய அரசு ஆதரவு இருக்குமா என்பதில் அவருக்கு சந்தேகம் இருந்ததாம். இதை பற்றி அன்றைய இந்திய ஹை கமிஷனர் ஜே என் தீக்ஷித் அவர்கள் தனது அசைன்மெண்ட் கொழும்பு புத்தகத்தில் பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளார். அதில் இந்தோ ஸ்ரீலங்கன் அக்கார்ட் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு நாள் இந்தியாவிலிருந்து கொழும்பு திரும்பியிருந்த ஜே என் தீக்ஷித் அவர்கள் ஜனாதிபதியை சந்திக்க செல்கிறார். அங்கு அவருடன் அவரது மனைவியும் இருக்கிறார். அவர் ஜே என் தீக்ஷித் அவர்களிடம் ஓரிரு கேள்விகளை கேட்க வேண்டும் என்று கூறியதாக ஜே ஆர் அவர்கள் கூறுகிறார். அதுபோலவே மிஸ்ஸஸ் ஜே ஆர் அவர்கள் ஒருவேளை இந்தோ ஸ்ரீலங்கன் அக்கார்ட் பேச்சுவார்த்தை வெற்றி பெற்றால் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் கொழும்பு வருவாரா என்று முதல் கேள்வியையும், அதன் பின்பு ஒருவேளை இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான பின் தனது கணவருக்கு எதிராக ஏதாவது உட்கட்சி நடந்தால் அவருக்கும் அவரது ஆட்சிக்கும் இந்திய அரசு பாதுகாப்பு கொடுக்குமா என்று இரண்டாவது கேள்வியையும் கேட்கிறார். அதற்கு ஜெயந்த் தீக்ஷித் அவர்களும் ஒப்பந்தத்தில் திருப்திகரமான அம்சங்கள் இருப்பின் இந்திய பிரதமர் நிச்சயம் அதில் கையெழுத்திட கொழும்பு வருவார் என்றும், மேலும் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்தான பின் அதனால் ஜே ஆர் அவர்களின் பாதுகாப்பிற்கோ அல்லது அவரது ஆட்சிக்கோ ஆபத்து வரும் பட்சத்தில் அவரின் பாதுகாப்பிற்கும் அவரது ஆட்சியின் பாதுகாப்பிற்கும் ராஜீவ்காந்தி அவர்கள் உத்தரவாதம் கொடுப்பார் என்றும் கூறுகிறார். ஆனால் மிஸ்ஸஸ் ஜே ஆர் அவர்கள் கேட்ட இந்த சந்தேகம் எல்லாமே ஜே ஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பொய் பிம்பம் என்றும் மிஸ்ரா அவர்கள் குறிப்பிடுகிறார். ஏனெனில் ஜே ஆர் அவர்கள் ஒரு அனுபவம் வாய்ந்த புத்திசாலி அரசியல்வாதி. ஆக இந்த ஒப்பந்தம் கையெழுத்து ஆனால் தனக்கும் தனது ஆட்சிக்கும் ஆபத்து வரும் என்று அவருக்கு தெரிந்தால் அவர் நிச்சயம் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்க மாட்டார். ஆக அவரது மனைவியை வைத்து அவர் வீசிய வலையில் கொழும்பில் இருந்த இந்திய தூதரக அதிகாரிகள் மட்டுமல்ல, புதுதில்லியில் இருந்த இந்திய பிரதமர் அலுவலக அதிகாரிகளும் விழுந்துவிட்டதாக குறிப்பிடுகிறார் பி டி மிஸ்ரா அவர்கள். இதனையடுத்து கியூஆர்எஃப் ஒன்று அமைக்க இந்திய ராணுவத்துக்கு கட்டளை பறக்கிறது. கியூஆர்எஃப் இன் திட்டம். கியூஆர்எஃப் இன் நோக்கம் ஜே ஆர் அவர்களையும் அவரது குடும்பம் மட்டுமல்ல, கொழும்பில் இருந்த இந்திய தூதரக அதிகாரிகள் மட்டுமல்ல, அவர்கள் குடும்பங்களையும் இவர்கள் பாதுகாப்பாக வெளியேற்ற வேண்டும். இந்த வேலைக்காக இவர்களுக்கு உதவ ஏற்கனவே ஒரு இந்திய பேரா கமாண்டோ பிரிவு கொழும்பில் ஊடுருவி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அதாவது கொழும்பில் இருந்த ரா மற்றும் இந்திய தூதரகம் உதவியோடு சாதாரண மக்கள் போல பேரா கமாண்டோ அணி ஒன்று கடல் வழியாக சென்று கொழும்பில் ஊடுருவி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த கியூஆர்எஃப் படையின் முதல் வேலை கொழும்பில் உள்ள கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இந்திய படைகள் தரையிறங்க வேண்டும். அதன் பின் அதை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் எடுக்க வேண்டும். ஆனால் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் அப்பொழுது விமானப்படை லைட் ஆன்டி ஏர்கிராஃப்ட் மெஷின் கன்னை பொருத்தி இருந்ததாகவும், அதே போல விமான நிலையத்தை பாதுகாக்க அதை சுற்றியும் ஆர்மர்ட் அதாவது கவச படை பிரிவுகள் தயாராக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததாகவும், அதற்கு மேலேயும் விமான நிலையத்திற்கு செல்லும் எல்லா சாலைகளிலும் முக்கிய பகுதிகளில் இராணுவத்தின் பல படைப்பிரிவுகள் தயாராக நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் இவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. இவ்வாறான பலத்த பாதுகாப்பு நிறைந்த கட்டுநாயக்கா விமான நிலையத்தை தங்கள் கட்டுப்பாட்டில் எடுக்கவும் அவர்கள் தங்களது இலக்குகளை பாதுகாக்கவும் பி டி மிஸ்ரா அவர்களுக்கு இந்திய ராணுவத்தின் இரண்டு இன்ஃபான்ட்ரி பெட்டாலியன் படைப்பிரிவுகளும், ஒரு பாராசூட் ட்ரூப்பர்ஸ் பட்டாலியன் பிரிவும், ஒரு லைட் ஆர்ட்லரி ரெஜிமெண்ட் பிரிவும், மூன்று டேங்குகள், பத்து ஏபிசிஸ் அதாவது கவச துருப்பு வாகனம் வழங்கப்படும் என்பதும், அதே போல விமானப்படை ஆதரவும் இந்திய கடற்படையின் இரண்டு தாக்குதல் கப்பல்களும் கொழும்பை அண்டிய பகுதியில் தயாராக நிற்கும் என்றும், அதே போல ஆறு இந்திய கடற்படை ஹெலிகாப்டர்களும் அவருக்கு உதவ தயாராக இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டது. மேலும் ஏற்கனவே குறிப்பிட்டது போலவே தேவைப்படும் போது இவர்களுக்கு உதவ ஏற்கனவே கொழும்பில் ஊடுருவியிருந்த இந்திய பேரா கமாண்டோ அணியும் உதவி செய்யும். கட்டுநாயக்க விமான நிலையத்தை தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்தவுடன் அதன் சிவில் செயற்பாடுகள் தடையில்லாமல் நடக்க இந்திய படைகள் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டது. அதாவது மக்கள் விமான போக்குவரத்து சீராக நடைபெற வேண்டும் என்பதை இந்திய ராணுவம் உறுதி செய்ய வேண்டும் என்று இவர்களுக்கு கட்டளை வழங்கப்பட்டது. ஒருவேளை கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது ஏதாவது எதிர்ப்பு வந்தால் பாராசூட் ரெஜிமெண்டை சேர்ந்த பட்டாலியன் உதவியோடு தரையிறக்கத்தை நடத்தி முடிக்க வேண்டும். அதன் பின் ஏற்கனவே மார்க் செய்யப்பட்ட கொழும்பில் உள்ள முக்கிய பகுதிகளையும் தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டு ஜனாதிபதி மாளிகை மற்றும் இந்திய தூதரக கட்டிடங்களுக்கு பலத்த பாதுகாப்பு வழங்க வேண்டும். தேவைப்பட்டால் ஜனாதிபதி, அவரது குடும்பம், இந்திய தூதரக அதிகாரிகள் அவர்களது குடும்பத்தை பாதுகாக்க வெளியேற்றவும் தயாராக இருக்க வேண்டும். இந்த ஏற்பாடுகள் அனைத்தும் இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே யாழில் ஒரு துயர சம்பவம் நடக்கிறது. அதாவது மேஜர் துலீப் சிங், இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி யாழில் பிறந்தார். இவரது தந்தை ஞானராஜ் மேனுவல் அவர்கள் யாழில் ஒரு கல்லூரியில் பேராசிரியராக இருந்ததாக கூறப்படுகிறது. அதன் பின் இவரது குடும்பம் இந்தியாவுக்கு, அதாவது தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டதாகவும், திருப்பூரில் இருக்கும் ஒரு இராணுவ பள்ளியில் படித்த இவருக்கு இராணுவத்தின் மீது ஈர்ப்பு ஏற்பட்டு இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு என்டிஏவுக்கு தேர்வாகிறார். அங்கு பயிற்சி முடித்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஐஎம்ஏவில் சேர்ந்து பயிற்சியை முடிக்கிறார். அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இவர் இந்திய இராணுவத்தில் இன்ஜினியரிங் கார்ப்ஸ் பிரிவில் உள்வாங்கப்படுகிறார். இதே காலகட்டத்தில் இவருக்கு திருமணம் நடந்து பிரீத்தி, கவிதா ஆகிய இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்தனர். இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ், ஜெர்மன் ஆகிய மொழிகளில் சரளமாக பேசக்கூடியவராக மேஜர் துலீப் சிங் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை இறுதியில் இந்திய படைகள் ஈழம் செல்ல இருக்கிறது என்பதை அறிந்து கொண்ட மேஜர் துலீப் தான் பிறந்த யாழ் மண்ணை பார்க்க ஆர்வமாக இருந்ததாகவும் இதனால் இந்திய ராணுவ அதிகாரிகளோடு பேசி தன்னை அந்த படையில் இணைத்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. அவரது ஆசைப்படியே யாழ் வந்த அவருக்கு இவரது யாழ் பின்னணி காரணமாக முக்கியமான பணியை வழங்குகிறது ஐபிகேஎஃப். அதாவது புலிகள் ஆயுதம் ஒப்படைக்கும் அந்த நிகழ்ச்சிக்கு பொறுப்பாக மேஜர் துலீப் சிங் அவர்களை ஐபிகேஎஃப் நியமிக்கிறது. ஆனால் யாரும் எதிர்பாராத விதமாக ஆகஸ்ட் பன்னிரண்டு அன்று ஒரு சம்பவம் நடக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்பது அன்று இந்தோ ஸ்ரீலங்கன் அக்கார்ட் கையெழுத்தான பின் முன்பு இராணுவத்தின் ஆபரேஷன் லிபரேஷன் நடவடிக்கையின் போது வீட்டை காலி செய்து வெளியேறியிருந்த தமிழ் மக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்ப ஆரம்பித்திருந்தனர். ஆனால் அவர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்பிய போது பலரது வீடுகளில் இராணுவத்தின் நகரை தடுக்க சில மாதங்களுக்கு முன்பு புலிகள் புதைத்த மிதிவெடிகளும் கன்னி வெடிகளும் இருந்தது. எனவே மக்கள் பாதுகாப்பாக தங்கள் வீடுகளுக்கு திரும்ப அவற்றை அகற்ற ஐபிகேஎஃப் முடிவு செய்கிறது. வெடிப்பொருள் நிபுணராக இருந்த மேஜர் துலீப் சிங் அவர்களிடம் இந்த பொறுப்பினை கொடுக்கிறது இந்திய ராணுவம். இதனை அடுத்து ஆகஸ்ட் பன்னிரண்டு அன்று யாழ்கோட்டைக்கு அருகில் கன்னி வெடிகள் இருக்கும் வீடு ஒன்றுக்கு இவர் நான்கு பேர் கொண்ட தனது அணியோடு செல்கிறார். அவருக்கு உதவியாக இரண்டு போராளிகளும் சென்றதாக கூறப்படுகிறது. வீட்டில் புதைக்கப்பட்ட மிதிவெடிகளை இவர் வெற்றிகரமாக டெஃப்யூஸ் செய்து விடுகிறார். அதன் பின் அந்த வீட்டின் காம்பவுண்ட் அருகே இருந்த ஒரு பூபி டிராப்பை பார்க்கிறார். அதனை டிஃப்யூஸ் செய்ய செல்லும் முன் தனது குழுவுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கட்டளைகளையும் அறிவுரைகளையும் வழங்குகிறார். அங்கு செல்ல அவர் அந்த வீட்டின் ஒரு கதவை திறந்து செல்ல வேண்டும். ஆபரேஷன் லிபரேஷன் படைகள் அந்த வீட்டை அடைந்து தேடுதல் வேட்டை நடத்தும் போது அந்த கதவை திறந்தால் கன்னி வெடிகள் வெடிக்கும் விதமாக புலிகள் பூபி டிராப் செய்திருந்தனர். அதாவது அந்த கதவில் அதற்கான ஆக்டிவேஷனாக வைத்திருந்தனர். இதை மேஜர் துலீப் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அவரது கவனம் முழுவதும் அந்த வீட்டின் காம்பவுண்ட் அருகே இருந்த பூபி டிராப்பை அகற்றுவதில் தான் இருந்தது. இதனால் அவர் அந்த கதவை திறந்த உடனே முன்பு புலிகள் புதைத்து வைத்த அந்த கன்னி வெடி ஆக்டிவேட் ஆகி மேஜர் துலீப் அவர்களும் அவரது குழுவும் பலத்த காயமடைகிறது. உடனே மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் இரண்டு நாள் கழித்து அங்கே இறுதி மூச்சினை விடுகிறார். தான் பிறந்த யாழ் மண்ணில் தான் தனது உயிர் பிரியும் என்று அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் ஆரம்பத்தில் ஈழத்தில் டிப்ளாய் செய்யப்பட்ட மேஜர் துலீப் உட்பட எந்த இந்திய ராணுவ தளபதியோ அல்லது வீரரோ அங்கு போர் செய்ய வேண்டிய சூழல் ஏற்படாது. போறோம், சில காலம் காவல் காக்கிறோம், திரும்புகிறோம் என்றுதான் பல இந்திய ராணுவ வீரர்கள் ஈழத்திற்கு சென்றனர். இந்த சம்பவத்தை பற்றி முன்பு பேசிய ஒரு இந்திய ராணுவ தளபதி இதனை புலியின் சதி என்றும் அவருடன் சென்ற இரண்டு புலிகள் அந்த பூபி டிராப்பை பற்றி ஏற்கனவே நன்கு தெரிந்திருந்தும் அதனை ஆக்டிவேட் செய்து இவரை கொன்றுவிட்டனர் என்று குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் பிரிகேடர் பி டி மிஸ்ரா அவர்கள் அது ஒரு விபத்து என்றுதான் குறிப்பிடுகிறார். ஏனெனில் மேஜர் துலீப் அவரது குழுவோடு அங்கு சென்ற இரண்டு புலி போராளிகளும் அந்த விபத்தில் காயமடைந்திருந்தனர். குவிக் ரியாக்ஷன் ஃபோர்ஸ் ஏற்பாடுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் இந்தியாவின் குவாலியர் நகரில் இருக்கும் இராணுவ தளத்தில் மிஸ்ரா அவர்கள் தலைமையிலான இந்திய படைப்பிரிவுக்கு ஷார்ட் நோட்டீஸில் கிளம்ப தயாராக இருக்குமாறு கட்டளை வருகிறது. இரண்டு மாதம் கழிச்சு ஜூலை முப்பது, அதாவது இந்தோ ஸ்ரீலங்கன் அக்கார்டு கையெழுத்தான பின் பின்னால் அவருக்கு நேரே கொழும்புக்கு பறக்கும் கட்டளை வருகிறது. ஆனால் இடையில் பெங்களூரில் உள்ள எலஹங்கா விமான நிலையத்தில் தரையிறங்க ஆர்டர் வருகிறது. ஆனால் பெங்களூர் சென்று அடைந்த பின் இரண்டு மணி நேரம் நோட்டீஸ் பீரியட், அதாவது ஆர்டர் வந்த இரண்டு மணி நேரத்திற்குள் இவர்கள் மிஷனுக்கு கிளம்ப வேண்டும் என்று கட்டளை வருகிறது. அதன் பின் இந்த ஷார்ட் நோட்டீஸ் இருபத்தி நான்கு மணி நேரமாக மாற்றப்பட்டது. பின்பு அடுத்த ஆர்டர் வரும் வரை பெங்களூரிலே இருக்கும்படி இவருக்கு கட்டளை வருகிறது. அங்கு சுமார் இரண்டு மாதங்கள் இந்த கியூஆர்எஃப் படை தங்கியிருந்த போது பி டி மிஸ்ரா அவர்களது படை பல பிரச்சனைகளை சந்தித்தது. அதாவது இவர்கள் கொழும்புக்கு செல்ல டீசல் நிரப்பவே அங்கு தரையிறங்கி இருக்கிறார்கள் என்று பெங்களூரு ராணுவ பொறுப்பாளர் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இவர்கள் நீண்ட நாட்கள் அங்கே தங்கப் போகிறார்கள் என்று தெரிந்தவுடனே அந்த பெங்களூர் ராணுவ அதிகாரி மற்றும் மற்ற ராணுவ தளபதிகள் இந்த கியூஆர்எஃப் படை மீது வெறுப்படைய ஆரம்பித்தனர். ஏனெனில் இவ்வாறான பெரிய படை நீண்ட நாட்கள் அங்கு தங்கினால் அது ஏற்கனவே பெங்களூரில் நிலை கொண்டிருந்த மற்ற படைகளுக்கு தொந்தரவாக இருக்கும் என்று அவர்கள் கருதினர். இந்த நிலையில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முப்பது அன்று கியூஆர்எஃப் அந்த மிஷன் டெர்மினேட் செய்யப்படுவதாகவும் இவர்கள் திரும்பி குவாலியருக்கு செல்லும்படியும் ஆர்டர் வருகிறது. அதேவேளை அக்டோபர் பதினொன்று அன்று யாழ் பலாலி நோக்கி பறக்கவும் ஆர்டர் வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கணும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.